ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் புரட்டாசி மாதத்துக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான வெஜ் ஈரல் தொக்கு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ஈரல் தொக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், புதுசாக இருக்கும், டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும், பார்க்குறதுக்கும் ஈரல் மாதிரியே இருக்கும். ஃபுல் வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு நான் மண் தக்காளி கீரை தான் ஒரு கைப்பிடி அளவு நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிட்டு இந்த கீரையை வந்து நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் அந்த சுடுதண்ணியில் தண்ணி கொதித்த உடனே அதில் போட்டுடலாம். ஒரு நிமிஷம் நம்ம இந்த சுடுதண்ணியில் வேக வச்சுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆறுனதும் இந்த கீரையை மட்டும் எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த கீரை நல்லா ஆறிடுச்சு. இதை நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இதுலேயே கூடவே வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம கீரை வேக வச்ச தண்ணி இருந்தது பார்த்திங்களா, அதை கொஞ்சோண்டு நம்ம ஊற்றி நல்லா நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு நான் கடலை மாவு எடுத்து போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச அந்த கீரையை அதில் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த கடலை மாவில் அந்த கீரை இதுவெல்லாம் நல்லா படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணி கூட நம்ம சேர்த்து கொஞ்சம் இட்லி மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இட்லி தட்டில் எண்ணெய் தடவிட்டு இந்த கடலை மாவு மிக்சிங்கை நம்ம அதில் இட்லி பாத்திரத்தில் இட்லி போல் நம்ம வச்சுக்கலாம். அப்புறம் வந்து நான் ஸ்டவ்வை பற்ற வச்சு இட்லி பாத்திரத்தை வந்து தண்ணி ஒரு சொம்பளவுக்கு ஊற்றிட்டு நல்லா தண்ணி கொதிக்குது. இப்போ வந்து நம்ம இதை அப்படியே வச்சு ஒரு பத்து நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வெந்துடுச்சு, சூடு ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம தொக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்சதும் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதும் ஒரு தக்காளியை வந்து நான் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள், அப்புறம் காஷ்மீர் மிளகாத்தூள் கலருக்காக கொஞ்சோண்டு கரம் மசாலா கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். இது நல்லா கொதித்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து அந்த பச்சை வாசனைலாம் போகிறதுக்குள்ளே நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் வேக வச்சோம் பார்த்திங்களா, அதை வந்து நல்லா கட் பண்ணிக்கலாம் குட்டி குட்டியாக. இப்போ வந்து நான் கட் பண்ணிட்டேன். பார்க்குறதுக்கு பாருங்கள், ஈரல் மாதிரியே இருக்குது, சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து கிரேவியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த கட் பண்ண வெஜ்ஜு ஈரலை அதில் போட்டு ஒரு கலர் கலரிட்டு நான் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சு எடுத்தோன்னா சூப்பரான வெஜ்ஜு ஈரல் கிரேவி ரெடி. புரட்டாசி மாதத்தில் நான்வெஜ் சாப்பிடாதவங்கெல்லாம் இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு வீட்டில் அசத்துங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.